வாழ்க வளமுடன். இன்றைய சமையல் என்னன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தக்காளி பழம் ரசம் சூப்பராக வேக வச்சு பருப்பு ரசம். அடுத்தது வந்து ஸ்பெஷல் ஐட்டம் பரங்கிக்கொட்டை பால் கூட்டு, சூப்பராக இருக்கும். பரங்கி கொட்டை அப்படின்னா வந்து பரங்கி பிஞ்சு, அந்த பரங்கி பிஞ்சோட குடலை வச்சு ஒரு சூப்பரான தொகையல். இது இட்லி தோசைக்கு நல்லா இருக்கும், வெறும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அபாரமாக இருக்கும். அடுத்தது உருளைக்கிழங்கு சவு சவு, சின்ன வெங்காயம் அண்டு வெண்டைக்காய் போட்டு ஒரு வறுத்த கறி, சாம்பார் பொடி போட்டு. அப்புறமா வந்து தேங்காய் போட்ட கறிக்கு வந்து ஆற்றுலேயே வளைஞ்ச கேரட், ச இது பீன்ஸு, பீன்ஸ்னால் அந்த பயறு, கேரட் எல்லாமே போட்டு தேங்காய் போட்ட கறி, கேரட் மட்டும் வெளியேன்னு வந்தது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் மொச்சக்கொட்டையில் வந்து சுண்டல் பண்ணியிருக்கேன். எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன். எங்கடா இத்தனையும் பண்ணிவிட்டு சாதத்தை எங்கடா காணும்னா சாதம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஆயிண்டே இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய சமையல். Thank you for வாட்சிங். பாய்.